ரிசப்ஷனிஸ்ட். ஐ ரிசப்ஷனிஸ்ட்.
தாச்சி வா.
இருந்த ஒருத்தனையும் துரத்தியாச்சு. அடுத்து யாரும் கிடைக்காம என்னுடைய முழு லவ்வையும் தோனி மேல காட்டினேன். என்னுடைய ஒவ்வொரு அசைவுலையும் தோனி தெரிய ஆரம்பிச்சார்.
ஆமாம் மச்சான், நைட்டு தான் வரேன். ஏய், அ, அ, அதாவது இன்னைக்கு நைட். யார் இவ நம்ம கூட டான்ஸ் ஆடிட்டு இருக்கா? சிப்பா.
ரன் எடுக்க விடாம டிஸ்டர்ப் பண்ணா தோனி என்ன பண்ணுவார் தெரியுமா?
ஆ அதான் மச்சான், நைட்டு வந்துடுறேன் நான். நீ என்ன பண்ணு? எத்து விட்டாடா.
ஏய் தக் லைஃப்டா.
அம்மா சுதா,
சொல்லுங்கண்ணா.
மாமி சட்னி அரைச்சிடணும் சொன்னா, எங்கள் ஆற்றுல மிக்சி ரிப்பேரு, கொஞ்சம் அரைச்சிட்டாயேன்.
அப்படியா? அச்சச்சோ. ஆ கண்டிப்பா.
என்னடிமா மொபைல் நோண்டிட்டு இருக்க? எவ்வளோ நாள் தான் மொபைலே நோண்டிட்டு இருப்ப? சீக்கிரம் கல்யாண காட்சி பண்ண வேணாமோ?
என்ன சொன்னீங்க?
இல்லை, சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கலாமேன்னு சொன்னேன்.
ஓ okay okay, come come sit, come, seriously come, உட்காருங்க உட்காருங்க.
அங்கேயா பக்கத்துலையா? இதோ வரேன், இதோ வந்துட்டேன். ஆ ஆ அப்பா
ம், உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆ ஆயிடுத்தோ.
ஆயிடுதா? மாமி எப்படி பார்த்துக்கிறா?
டெய்லி சண்டை தான், அப்பப்போ நல்லா பார்த்துப்பா.
அப்படி சண்டை வரும்போது என்ன தோணுது?
ஏன்டா இந்த கல்யாணம் பண்ணோன்னு இருக்கு.
Then you got my answer. Go.
ஆ சரி, என்ன bulb கொடுத்துட்டா?
What is this? Oh my God, you forgot something.
ம் ah எந்த தான்.
Take and go.
ம்
வந்துட்டான். தோனி பத்தி எவனாச்சும் தப்பா ஒரு வார்த்தை சொன்னாலும் செத்தான். அடிங்க, தோனி பத்தி தப்பா பேசுறீங்க ஆண்டின்னு போங்கடா போ. Oh my God, it's getting late. ஆ, நடுவில் யாரா துணி வச்சது?
ஏய்
ஆ, கும்கியான யாரு?
ஜாம்.
ஓ, சேல்ஸ் மேனா? ஜாம்லாம் வேணாண்ணா, ஒரு ரெண்டு கெச்சப்பு.
அப்படியே ரெண்டு அப்பு. நேற்று என் தம்பிங்க ரெண்டு பேரையும் அடிச்சியாமே.
ஆமா, தோனி பத்தி தப்பா பேசுனாங்க, அடிச்சேன்.
நான் கூட தான் தோனி ஃபேனு, அதுக்குன்னு அடிச்சிருவியா? ஒழுங்கா ஆடலன்னா ஆடலன்னு தான் சொல்ல முடியும். ஆ
ஏய் கண்ட்ரோல். நீ தோனி ஃபேன், நான் தோனி வெறியன்.
தோ பாடுறா, பொண்ணுங்களுக்கு கிரிக்கெட் பற்றி தெரியுமானே தெரில, இதில் தோனி ஃபேனா?
கேள்வியை நீ கேட்கிறாயா இல்லை நான் கேட்கவா?
நானே கேட்கிறேன்.
ம்,
ஒரு ஓவரில்
ஆறு பால்.
ஒரு மேட்சுக்கு
டி டுவெண்ட்டினா இருபது ஓவர், ஒன் டேனா ஐம்பது ஓவர், டெஸ்ட்டுக்கு ரெண்டு இன்னிங்ஸ்.
தோனியோட ஃபர்ஸ்ட் மேட்ச் ஸ்கோரு?
பங்களாதேஷோட ஜீரோ, அதே டோர்னமெண்ட்ல ஏழு, அதுக்கப்புறம் பதினாலு.
தோனியோட ஹையஸ்ட் ஸ்கோர்?
நூற்றி எண்பத்தி மூணு not out ஸ்ரீலங்காவோட.
தோனியோட ஃபர்ஸ்ட் செஞ்சுரி?
பாகிஸ்தானோட நூற்றி நாற்பத்தி எட்டு.
தோனியோட சிக்னேச்சர் ஷாட்?
ஹெலிகாப்டர்.
தோனியோட ஒய்ஃப் பேரு?
சாக்ஷி.
பொண்ணு பேரு?
ஜீவா.
தோனியோட கேப்டன்சியில் வின் பண்ண முக்கியமான டோர்னமெண்ட் சொல்லு.
ரெண்டாயிரத்தி ஏழில் டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப், ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஐபிஎல், ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்ட் கப், ரெண்டாயிரத்தி பதிமூணுல சாம்பியன்ஸ் ட்ராஃபி.
Oh my God,
ஆமாம், இவ்வளோ கேட்குறியே, நான் ஒரு கேள்வி கேட்குறேன். தோனியோட ஃபர்ஸ்ட் பைக் பேர் சொல்லு.
R X hundred.
Yamaha R D three fifty. ம், உனக்கு தோனி வெறும் கிரிக்கெட்டர், எனக்கு அதுக்கும் மேலே.
எப்ப பாரு டிவி. ஏய், என்னடி ஆச்சு? எதுக்கு அழுவுற?
சிஎஸ்கே தோத்துருச்சுமா.
ஏய், அவங்களாம் காசு வாங்கிட்டு விளையாடுறவங்கடி, இதுக்கு போய் ஃபீல் பண்ணிட்டு வா சாப்பிடலாம்.